வணக்கம் மக்களே, சின்ன மருமகள் நாடகத்தில் அடுத்து என்ன நடக்கும் என்பதனை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே பண்ணிடுங்க. சேதுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் நல்ல விஷயம் நடந்திடவே கூடாது அப்படின்ற நோக்கத்துல சாவித்திரி அந்த லேப் ரிப்போர்ட்ட அந்த பையன்கிட்ட இருந்து வாங்கிடுறாங்க. இங்க பாருப்பா, கருப்பு என்னோட சொந்தக்கார பையன்தான், குடு நானே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வாங்கிக்கிறாங்க. வாங்குனது மட்டும் இல்லாம, இந்தாப்பா டிப்ஸா வச்சுக்கோ 1000 ரூபாய். ஐயே, இதெல்லாம் எனக்கு வேணாமா? ஏப்பா பெட்ரோல் போட்டுட்டு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கிற உனக்குதான் செலவாயிருக்கும். அவருக்கு நான் போன் பண்ணுனேன்மா, போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அவன் கிடக்குறான் குடிகார பையன், என்கிட்ட குடிச்சிட்டு கிடப்பான், நான் கொடுத்துக்கிறேன்பா. நான் தான் அதை கொண்டு போய் கொடுத்து ரிப்போர்ட் வாங்கிட்டு வர சொல்லி சொன்னேன். கருப்பு எங்க வீட்ல வேலை பாக்குற பையன் தானே, நீ ஒன்னும் சங்கட்டப்படாம போப்பா அப்படின்னு சாவித்திரி ரிப்போர்ட் பேப்பரை வாங்கிக்கிறாங்க. வேகமா போய் தாமரை கிட்ட, ஏய் பாத்தியாடி, இந்த கருப்பு யாரு சொல்லி கேட்க கொண்டு போய் லேப்ல கொடுத்து டெஸ்ட் பண்ணான்னு தெரியல. லேப் ரிப்போர்ட்ல மயக்க மருந்து கலந்து இருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு. பார்த்தியா, நாம செஞ்ச வேலையை டொப்பரிய ஆரம்பிச்சுட்டாங்க. சீக்கிரமா சட்டுப்பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிடணும். நாளைக்கு ஒரு நாள் தாண்டி இந்த ரிப்போர்ட் மட்டும் அவங்களுக்கு கிடைக்காம பார்த்துக்கிறணும். இந்த கருப்ப இரு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சாவித்திரி கோவமா யோசிக்கிறாங்க. ரிப்போர்ட் கொடுத்துட்டு அந்த பையன் போகும்போதே தமிழ்செல்வி ஒரு மாதிரி பாக்குறாங்க. கருப்பு இந்த வீட்ல இருந்தா நம்மளுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு யோசிக்கிற சாவித்திரி, கருப்பு இங்க வா அப்படின்னு ரூம்ல கூப்பிட்டு, இந்த பரணி மேல இருக்கிற பொருளை எடுடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்திலேயே, ஐயையோ என்னோட நெக்லஸ் காணும், இவன்தான் எடுத்திருப்பான், இவன் எடுத்து ஏதாவது செலவு பண்ணிருப்பியான்னு கருப்பு மேல திருட்டு பலி சுமத்துறாங்க. வீட்ல இருக்க யாருக்கும் ஒண்ணுமே புரியல. கருப்பும் முழிக்கிறாரு. என்னம்மா சொல்றீங்க? நான் இந்த வீட்ல இம்புட்டு காலமா வேலை செஞ்சுட்டு இருக்கேன் தெரியுமா? நான் போய் உங்க நகையே எடுத்தேனா? எங்கையாவது மருந்து வச்சிருப்பீங்கம்மா அப்படின்னு கருப்பு சொல்லும்போது சாவித்திரி வேகமா வந்து ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. திருட்டு பயலே, திருடிட்டு என்ன மறதிக்காரி வியாதிக்காரின்னு சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே ராசாங்கம், ஏ சாவித்திரி, கருப்பு அப்படிப்பட்ட பையன் இல்ல, நம்ம வீட்ல இம்புட்டு காலமாவும் வேலை செய்றான், எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு. அவன் சொன்ன மாதிரி நீதான் எங்கையாவது மறதியா வச்சிருப்ப போ, அப்படின்னு ராசாங்கம் சொல்லி அனுப்பிடுறாரு. சாவித்திரி முகத்துல கரியை பூசுன மாதிரி ஆயிடுது. சாவித்திரி கருப்பை முறைச்சுக்கிட்டே போறாங்க. கருப்பு ரொம்ப மனசு உடைஞ்சு போய் வருத்தப்பட்டு, என்ன பார்த்து திருடன்னு சொல்லிட்டாங்க, என்ன பார்த்து திருடன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அழுதுகிட்டே தமிழ் செல்வி கிட்ட வந்து உட்காருறாரு. தமிழ் செல்வி, என்னண்ணே உங்களை பார்த்து யாருன்னே திருடேன்னு சொன்னது? இந்த சாவித்திரி அம்மாதான். எதுக்காக என்னை மேல இப்படி ஒரு பலியை சுமத்துறாங்கன்னு தெரியல. நான் இம்புட்டு கால வேலை செஞ்சிருக்கேன்மா. ஒரு பொருளை நான் திருடுனேன்னு சொல்லி யாரும் சொன்னது இல்லம்மா. என் மனசே வலிக்குது அப்படின்னு கருப்பு அழுகுறாங்க. சேது வேகமா ஓடியாராரு. என்னடா கருப்பு, என்ன உன் மேல அந்த அத்தை என்னமோ சொல்லுச்சாமே? ஆமா சேது, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல அப்படின்னு கருப்பு அழுகுறாரு. டேய், உன் மேல வீணா பழி சுமத்துறாங்க, இதெல்லாம் எதுக்குன்னே தெரியலையே அப்படின்னு யோசிக்கும் போது தமிழ் செல்வி, அண்ணே ஒரு ஆள் வந்தாரு. அவரு சாவித்திரி அம்மா கிட்ட ஏதோ ஒரு பேப்பரை கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு. என்னம்மா சொல்ற, என்ன தேடியா வந்தாங்க? உங்களை தேடித்தான் வந்த மாதிரி இருந்துசு அப்படின்னு தமிழ் செல்வி சொல்றாங்க. காலையில ஒரு போன் வந்துச்சு சேது. அதுக்குள்ள போன் தண்ணில விழுந்துருச்சு. இப்ப சரியா இருக்கும், நான் போய் போன் பண்ணி பார்க்கிறேன் அப்படின்னு மறுபடியும் கருப்பு லேபுக்கு போன் பண்ணி பாக்குறாரு. அந்த பையன் போன் எடுத்து, என்ன அண்ணே, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டறீங்க, வீட்டுக்கு வந்தாலும் இல்ல, ரிப்போர்ட் கொண்டு வந்தேனே. என்ன தம்பி சொல்றீங்க? நீங்க தான் கேக்க பரிசோதனை பண்ண சொல்லி கொடுத்திருந்தீங்க இல்ல? ரொம்ப அவசரம்னு அதை பரிசோதனை பண்ணிட்டு ரிப்போர்ட் இப்பதான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ரிப்போர்ட்ல என்னப்பா வந்துச்சு? கேக்குல மயக்க மருந்து கலந்து இருக்குன்னு வந்திருக்குது அண்ணே அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்ன உடனே கருப்பு சேதுகிட்ட சொல்றாங்க. சேது, கேக்குல மயக்க மருந்து கலந்தது உண்மைதான். இந்த பேப்பரை சாவித்திரி அம்மாதான் வாங்கி இருக்காங்க. அதுக்காகத்தான் என் மேல வீணா பலி சுமத்துறாங்க அப்படின்னு கருப்பு சேதுகிட்ட சொல்றாங்க. தமிழ்ச்செல்வி சொல்றாங்க, இது ஒன்னு போதும்னே, மயக்க மருந்து கலந்த கேக் சாப்பிட்டா இவர் மயங்கித்தான் கிடந்திருப்பாரு. அந்த ரூம்ல எங்க தப்பு நடந்திருக்கும், இதை எங்க நம்ம நிரூபிச்சு கல்யாணத்தை நிறுத்திருவோமோன்னு சொல்லி உங்க மேல திருட்டுப்பலி சுமத்தி இருக்காங்க. இதை நான் சும்மா விடமாட்டேனே அப்படின்னு தமிழ்ச்செல்வி யோசிக்கிறாங்க. வாங்க அண்ணே, மறுபடியும் லேப்ல போய் இன்னொரு பேப்பர் இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வருவோம். இல்லத்தா, நான் போன் பண்ணி கேட்டுட்டேன். தமிழு மறுபடியும் ஒரு பேப்பர் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு யோசனை தோணுது அண்ணே, அது மாதிரி செய்வோம் அப்படின்னு தமிழ், சேது, கருப்பு 3 பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டுறாங்க.
எல்லாரும் அமைதியா இருங்க. அந்த லேபுக்கு என்னை கூட்டிட்டு போங்க அண்ணே. அங்க போய் பார்த்தாதான் இந்த கேக்குல என்ன மயக்கமா இருக்கு கலந்து இருக்குன்ற ரிப்போர்ட் இருக்கும். எப்படி அங்க ரெஜிஸ்டர்ல எழுதிதான் வச்சிருப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிரலாம் அப்படின்னு 3 பேரும் சேர்ந்து அந்த லேபுக்கு போறாங்க. அங்க போய் கேக்குல என்ன கெமிக்கல் கலந்து இருந்துசு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதே மயக்க மருந்தை பாட்டில வாங்கிட்டு வந்துறாங்க. மறுநாள் காலையில கல்யாணம் தடபுடலா நடக்குது. தாமரையும் சாவித்திரியும் அவ்வளவு ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. இதுல தாமரை நேரா வந்து தமிழ்ச்செல்வி கிட்ட, ஏய் தமிழு, வாடி வா, என் காலை சோப்பு போட்டு கழுவி விடு அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஏகத்தாளமா கூப்பிடுறாங்க. தமிழ்ச்செல்வி அப்படியே முறைச்சு பாக்குறாங்க. என்னடி முறைக்கிற, இனி நான் தான் சேதுக்கு பொண்டாட்டி, நீ சும்மா இந்த வீடு கூட்டுறதுக்கு ஒன்னு வச்சிருப்போம்ல, அதை கூட்டிட்டு ஒரு மூலையில போட்டு வைப்போம் பாத்தியா, அது மாதிரிதான் நீ இனிமே அந்த கொட்டாயில கூட இருக்க முடியாம காம்பவுண்டு விட்டு வெளியில துரத்துறேனா இல்லையான்னு பாரு. உன்னை நீயும் நீ பெத்துக்கிற பிள்ளைகளும் அனாதையா ரோட்ல திரிவீங்கடி அப்படின்னு தாமரை தமிழ்ச்செல்வியை கடுப்பேத்தி பேசுறாங்க. தமிழ்ச்செல்வி பதில் சொல்றாங்க, யாரு ரோட்ல திரிய போறா, யாரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறா, எல்லாமே கொஞ்ச நேரத்துல தெரியும், நீ ஒன்னும் கவலைப்படாத, சந்தோஷமா கல்யாணத்துக்கு தயாராகு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி போயிடுறாங்க. செல்லப்பா வந்து, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, என் மகன் சேதுவோட பொண்டாட்டி இவ இருக்கும்போது இன்னொரு பிள்ளையை கட்டுவீங்களா அப்படின்னு செல்லப்பா வேற வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ்ச்செல்வி சொல்றாங்க, அப்பா சும்மா இருப்பா கொஞ்ச நேரம், நீ அன்னைக்கு என்ன சொன்ன, எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு தான சொன்ன, நீ அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி கண்ண காட்டுறாங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் மணவரையில வந்து உட்கார்ந்துறாங்க. சேதுகிட்ட சொல்றாங்க, யோவ், நீ தைரியமா போய் உட்காரியா, நீ எவ காலத்துலயும் தாலி கட்ட மாட்ட, தாலிய கையில தொடும் முன்னாடியே விஷயம் என்னன்னு வெளியில வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி பொண்ணு மாப்பிள்ளைக்கு முன்னாடி ஒரு கேக் கொண்டு வந்து வைக்கிறாங்க. தாமரை அன்னைக்கு வாங்கிட்டு வந்த அதே கேக்கோட டிசைன்லயே தமிழ்செல்வி கேக் கொண்டு வந்து வச்ச உடனேயே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் திடுக்குன்னு தூக்கி வாரி போட்டு, ஏய் என்னடி பண்ற, எதுக்கு இந்த கேக்கு அப்படின்னு சாவித்திரி கேக்குறாங்க. அட சாவித்திரி அம்மா, ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது கேக் கட் பண்ணி கொண்டாடுறது நல்லதுதானே. என் மாமாவோட பிறந்த நாள் அன்னைக்கு தாமரை கேக் எடுத்துட்டு போய் கட் பண்ணி கொண்டாடுனதுனால் தானே இவ்வளவு தூரம் கல்யாணத்து அளவுக்கு வந்திருக்கு.
அதைத்தான் இப்ப மறுபடியும் செய்யப்போறேன். தாமரை நீ கட் பண்ணு அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி சொல்றாங்க. தாமரை கட் பண்றதுக்கு பயப்படுறா. அம்மா என்னம்மா, நம்ம வாங்குன அதே கேக்கோட டிசைன்ல இருக்கு, நம்மள மாதிரி வேற ஏதாவது கலந்து இருந்தா அப்படின்னு சாவித்திரி கிட்ட காதுக்குள்ள கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்னும் இருக்காதுடி, அந்த விஷயம் எல்லாம் இவங்களுக்கு தெரியாது, நான் தான் லேப் ரிப்போர்ட்டு மறைச்சு வச்சுட்டேன்ல அப்படின்னு சொன்ன உடனே சேது மாமா நீங்க கட் பண்ணி தாமரைக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சேது கட் பண்றாரு. தாமரை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ராசாங்கம் கூட இன்னைக்கு எதுக்கு கேக், தாலியை கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாமே. மாமா சித்த இருங்க, கேக்கை கட் பண்ணி கொண்டாடிட்டு தான் தாலி கட்டணும் அப்படின்னு தமிழ் செல்வி சொல்றாங்க. சேது கேக் கட் பண்ணி தாமரை இந்தா வாய் தரேன் அப்படின்னு ஊட்ட வராரு. மாமா இல்லை, எனக்கு வேணாம், எனக்கு இப்ப சாப்பிட வேணாம் அப்படின்னு சொன்ன உடனே வாயிலேயே அப்படியே திணிச்சு விட்டுறாரு. சாப்பிட்ட 2 செகண்ட்லயே தாமரை அப்படியே மயங்கி விழுகுறாங்க. சாவித்திரிக்கு ஒண்ணுமே புரியல. ஐயையோ என்னாச்சு, என் பொண்ணுக்கு என்னமோ ஆயிடுச்சு, இவதான் என்னமோ செஞ்சுட்டா அப்படின்னு கத்துறாங்க. நான் என்னமா பண்ணுனேன் சாவித்திரி அம்மா? நான் எதுவுமே பண்ணல, நீங்க அன்னைக்கு கேக் வாங்கிட்டு வந்தீங்க, சேது மாமா பிறந்த நாள் அன்னைக்கு. அதே மாதிரிதான் நானும் கேக் கொண்டு வந்தேன். ஏய் நீ இந்த கேக்குல மயக்க மருந்து கலந்து இருக்கடி அப்படின்னு சாவித்திரி கத்துறாங்க. என்னம்மா அப்புறம் அணி மேல இப்படி பழியை தூக்கி போடுறீங்க, கேக்குல போய் யாராவது கலப்பாங்களா அப்படின்னு தமிழ் செல்வி அழுதுகிட்டே சீன் போடவும், என்னடி நினைச்ச, அன்னைக்கு நாங்க சேதுக்கு கேக்குல மயக்க மருந்து கலந்து கொடுத்து மயக்கமடைய வச்சு எல்லாமே செஞ்சோம். அதே மாதிரி இன்னைக்கு என் மகளுக்கு மயக்க மருந்து கலந்த கேக்கை கொடுக்கிறியா அப்படின்னு சாவித்திரி கேட்ட உடனேயே தமிழ் செல்வி கிளா பண்றாங்க. வாங்க வாங்க வாங்க, இந்த வார்த்தை கேட்கணுன்றதுக்கு தான் நாங்க இதெல்லாம் செஞ்சோம். கேட்டீங்களா ராசங்க மாமா, கேட்டீங்களா? வீட்ல இருக்க எல்லாரும் கேட்டீங்களா? கேக்குல மயக்க மருந்து கலந்துதான் தாமரை எடுத்துட்டு போயிருக்கா. அதை சாப்பிட்ட உடனே சேது மாமா மயங்கிட்டாரு. அங்க ஒண்ணுமே நடக்கல. தாமரையை சேது கெடுக்கல. கெடுக்காத ஒரு பொண்ணை எதுக்கு சேது மாமா கல்யாணம் பண்ணணும்? இதுதான் சிம்பிள் லாஜிக். இது சாவித்திரி அம்மாவும் தாமரையும் சேர்ந்து நடத்துன திட்டம். இதை புரியாம கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்து அன்னைக்கே தீர விசாரிச்சிருந்தா உண்மை என்னன்னு வெட்ட வெளிச்சத்துக்கு தெரிஞ்சிருக்கும்.
அப்படின்னு தமிழ் செல்வி அதட்டி பேசுறாங்க. ராசாங்கத்துக்கு முன்னாடி ராசாங்கம் சொல்றாரு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களே, கூட இருந்தே குழி பறிச்சிட்டீங்க. நான் கௌரவமா தலை நிமிர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைச்சு கூட இருந்த என் குடும்பத்து மனுஷங்களே இப்படி என்னை அவமானப்படுத்தி பார்த்துட்டீங்களா? செல்லப்பா தன் மகளை நல்லாத்தான் வளர்த்திருக்கான். அதனாலதான் சேது தப்பு பண்ண அன்னைக்கும் உறுதியா பேசினான். இன்னைக்கும் உண்மையை கண்டுபிடிச்சிருக்கிறான். ஒரு சிம்பிளான விஷயம். ஆடல, குத்தல, கத்தல, சண்டை போடல, அழுகல, ஆர்ப்பாட்டம் பண்ணல. சிம்பிளா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துன மாதிரி உண்மையை கண்டுபிடிச்சு இவ்வளவு பெரிய விஷயத்தை சதி திட்டத்தை கண்டுபிடிச்சிட்டா பாரு. தமிழ்ச்செல்வி படிச்ச பிள்ளை, படிச்ச பிள்ளைதான். என்ன இருந்தாலும் பரவாயில்லைடா சேது, உனக்கு நல்ல புத்திசாலி பிள்ளைதான் அவன் பொண்டாட்டியா கிடைச்சிருக்கா. எனக்கும் தமிழ்ச்செல்வி நல்ல பிள்ளைதான் மருமகளா கிடைச்சிருக்கா. சி முதல் வீட்டை விட்டு வெளியே போ சாவித்திரி, உன் மகளை கூட்டிக்கிட்டு அப்படின்னு ராசாங்கம் திட்டுறாரு. சாவித்திரி கால்ல விழுந்து கதறுறாங்க. அண்ணே, இல்ல அண்ணே, மன்னிச்சுரு அண்ணே, அண்ணே தெரியாம செஞ்சுட்டோம் அண்ணே. சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தாமரைக்கு ரொம்ப நாள் ஆசை, அதனாலதான் இப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லும்போது வீட்டை விட்டு மரியாதையா வெளியே போ, இவ்வளவு சதித்திட்டம் போடுற நீ நாளைக்கு எனக்கு ஏதாவது பண்ணிருவ அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாரு. இப்படித்தான் போலாம் பிரண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.